வணக்கம். சிகாகோ நகரில் உள்ள சுவாமிநாராயண் மந்திர் எனும் ஆலயத்தில் இருக்கிறேன். இது வந்து சுவாமிநாராயண் என்பது அமைப்பு என்பது வந்து குஜராத்தில் உள்ள ஒரு ஸ்ரீ வைஷ்ணவ அமைப்பு ஆகும். விசிஷ்டாத்வைத பக்தி மார்க்கத்தை இவர்கள் கடைபிடித்து வருகிறார்கள். இதுதான் திருக்கோயில். இது வந்து பக்கத்தில் இருக்கும் மண்டபம். இந்த மண்டபத்திற்குள் தியான அறை மற்றும் திருமணம் நடப்பதற்கான மண்டபங்கள் மற்றும் உணவகம் ஆகியவை இங்கே உள்ளது. கோயில் வந்து மிக மிக நேர்த்தியாக வடிவமைத்திருக்கிறார்கள். முழுக்க பளிங்கு கற்களால் கட்டப்பட்டது. உள்ளே ஐம்பொன்னால் செய்யப்பட்ட விஷ்ணு சிலை இருக்கிறது, ஹரிகிருஷ்ணர் சிலை இருக்கிறது. மற்றபடி இவர்கள் விசிஷ்டாத்வைத முறையை பின்பற்றி வருவதால் மற்ற ராமானுஜர் மற்றும் பிற வைணவ மத்வர் போன்ற வைணவ அமைப்புகளுக்கும் இவர்களுக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது கொள்கை அளவில். இவர்கள் ஆலயத்தின் ஒரு சிறப்பு வந்து குஜராத் வந்து பணக்காரங்க என்பதனால், குஜராத்தியர்கள் பணக்காரர்கள் என்பதனால் என்னவோ மிக மிக செலவு செய்து மிக அழகாக கட்டியிருக்கிறார்கள். மிக ப்ரொஃபஷ்னலாக ஆலயம் மற்றும் அனைத்து வடிவமைப்புகளும் செய்யப்பட்டுள்ளன. சைவ உணவு தான் பின்பற்றுகிறார்கள். அதில் மிக மிக ஸ்ட்ரிக்டாக இருக்கிறார்கள். அது வந்து வழக்கம்தான். மற்றபடி இவர்கள் ஆலயத்திற்குள் சென்றால் நமக்கு தோன்றும் ஒரு வித்தியாசமான ஒரு விஷயம் என்னவெனில், கடவுளுக்கு பக்கத்தில் ஒரு அமைப்பை நிறுவிய நீலகண்ட காரிணி என்பவருடைய திருவுருவச் சிலையும் நிறுவியிருக்கிறார்கள். கிருஷ்ணருக்கு பக்கத்தில் ராதை அல்லது ருக்மிணியை பார்த்தே பழகி நமக்கு அது வந்து சற்று வித்தியாசமாக இருக்கும். அதற்கு இவர்கள் சொல்லும் காரணம், நாம் பகவானையும் அவருடைய பக்தரையும் அருகிலே நின்று வழிபட வேண்டும் என்று சொல்கிறார்கள். சிவனையும் சிவனின் பக்தையாக பார்வதியை கருதுகிறார்கள். கிருஷ்ணனின் பக்தையாக ராதை, திருமாலின் பக்தையாக இலக்குமியையும் இவர்கள் கருதுகிறார்கள். அது போன்ற ஒரு அமைப்பு. மற்றபடி கோயில் மிக சிறப்பாக உள்ளது. பூஜையெல்லாம் சமஸ்கிருதத்தில் செய்கிறார்கள். வந்து வாய்ப்பு கிடைத்தால் தவறாமல் அருகிலுள்ள சுவாமிநாராயண் மந்திருக்கு சென்று கட்டிட அமைப்பையும் பார்த்து கடவுளையும் தரிசித்துவிட்டு வாருங்கள். சிகாகோ Illinois Bartlett நகரிலிருந்து Neander Selvan. நன்றி, வணக்கம்.